பேரன்பு கொண்ட கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நாம் கடந்த டி டுவெண்ட்டி போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் கணிச்சது மொத்தத்தில் தொண்ணூறு சதவீத வெற்றி அடைந்திருந்தோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். எட்டு அணிகள் முப்பத்தி இரண்டு மேட்சஸ் ஒரு வின்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய டிஎன்பிஎல் போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது. அது தொடர்பாக நாம் பார்ப்போம்.
வந்தா எதிரி போயிடணும் கதறி, அதறி பதறி ஓடிடணும் செதறி.
டிஎன்பிஎல்ல பனிரெண்டாவது மேட்ச்சு salem த்துக்கும் tirchyக்கும் இடையிலான போட்டி. இதுவும் coimbatoreல தான் நடக்க இருக்கிறது. இதில் salem அணி வெற்றி பெறுமா அல்லது tirchy அணி வெற்றி பெறுமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நமக்கு கேள்வி வந்தது salem அணி வெற்றி பெறுமா அப்படின்னு தான் கேள்வி வந்தது. அதோடைய உதயாதிபதி அப்படின்னு பார்க்கும்போது மால் மால் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது, கொஞ்சம் போராட்டம் salem த்துக்கு இருக்குது. அதே போல் tirchy grand சோலா அந்த டீமுடைய அதிபதி பொன் ஆட்சி பலத்தில் இருக்கிறது tirchyக்கு நல்ல கூடுதல் பலமாக இருக்கிறது. salem த்தை நோக்கி மந்தன் வருவது கொஞ்சம் சிறப்பில்லை. அதே போல் tirchyயை நோக்கி நம்ம கவிப்பு தாண்டி போயிட்டாரு, சேய் தான் வரப்போகிறார். அப்போ tirchy வந்து கொஞ்சம் நல்லா வீறு கொண்டு விளையாடுறதுக்கு நல்ல அமைப்பு இருக்குங்கிறத அது காண்பிக்கிறது. ஸோ அப்போ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு நமக்கு லாபஸ்தானத்தில் சேய் வந்து salem த்துக்கு என்ன மாதிரி இருக்குன்னா பாக்கியஸ்தானத்தில் போய் உட்கார்றது நல்ல விஷயம். இவங்களுக்கு லாபஸ்தானாதிபதி புகர் நீச்சமாகிறது சிறப்பில்லை tirchyக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா போட்டியில் salem அணி அடுத்து வெற்றி பெற்று அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத சொல்லிக்கிட்டு, அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்தா எதிரி போயிடணும் கதறி, அதறி பதறி ஓடிடணும் செதறி. நம்ம ஊரு நம்ம கெத்து, நம்ம ஊரு நம்ம கெத்து.